ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டான சீக்கிரமாக செய்யக்கூடிய தக்காளி குஸ்கா குக்கரில் ஜீரக சம்பா அரிசி வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். தக்காளி பழம் 4 தக்காளி பழம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஜீரக சம்பா அரிசி ஒரு கிளாஸ், என்னோடய அளவில் ஒரு கிளாஸ் வந்துட்டு 300 கிராம் அளவுக்கு வரும். இதில் பார்த்திங்கன்னா 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். 1/4 மணி நேரம் போல் அரிசி ஊறினா போதும். இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு பிரியாணி தழை, சோம்பு, முந்திரி பருப்பு, அவ்வளோதாங்க. ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு 15 பல், 2 துண்டு இஞ்சி, 8 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி, காரத்துக்கு ஏற்றாற் போல் பச்சை மிளகா, 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் தயிர், 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன், 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி குஸ்கா செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது ஜீரக சம்பா ரைஸு நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் வச்சிங்கன்னா குழையாமல் குக்கர்லேயே சூப்பராக வந்துடும். எண்ணெய் காஞ்சதும் முந்திரி பருப்பு, சோம்பு, பிரியாணி தழை, ஒரு பட்டை லவங்கம் இதெல்லாம் போட்டிருக்கேன். வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், அதையும் வணக்கிக்கலாம். வெங்காயம் வணங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் இது கூட சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் வணக்கணும். ஏன்னா நம்ம வந்து இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா வணங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 4 தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பெங்களூர் தக்காளி நான் சேர்த்துருக்கேன். பாதி உப்பு இப்போ சேர்த்துக்கலாம், மீதி பாதி உப்பு தண்ணி அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறமேட்டு செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இதில் காரத்துக்கு பச்சை மிளகாவெல்லாம் நம்ம அரைச்சி சேர்த்துட்டோம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா புதினா, பச்சை மிளகா இதெல்லாம் வாயில் தட்டுப்பட்டால் பிடிக்காது. இந்த மாதிரி நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்கும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த புதினாலாம் உங்களுக்கு சாப்பிட பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா தக்காளியெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா குழஞ்சி வெந்து வந்துருச்சு. நான் பக்கத்துலேயே வந்துட்டு ஜீரக சம்பா அரிசிக்கு ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2.5 கிளாஸ் தண்ணி சூடு பண்ணியிருந்தேன். அந்த சுடு தண்ணியும் இது கூட சேர்த்து நம்ம 1/4 மணி நேரம் போல் ஊற வச்ச அரிசியும் நல்லா தண்ணியை ட்ரைன் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ நான் உப்பு சேர்க்க போகிறேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2.5 கிளாஸ் தண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா மேலே லேயரில் உங்களுக்கு அரிசி அரிசியாக இருக்கும், அடியில் நல்லா குழஞ்சி வந்துடும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் கொடுத்து அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகணும். ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அரிசி குலையாமல் நல்லா மலர்ந்து சூப்பராக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உங்களுக்கு குஸ்கா வரும். சூப்பராக இருக்கும். நார்மல் பொன்னி அரிசிலையும் நீங்கள் செய்யலாம், ஜீரக சம்பா அரிசிலையும் செய்யலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா அப்படியே நம்ம சேனலுக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுருங்க.
இந்த மாதிரி குஸ்கா செஞ்சு கொடுத்தீங்கன்னா தயிர் பச்சடி, முட்டை இதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. அது ரெடி ஆகிறதுக்குள்ளேயே குஸ்கா காலி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணுங்கள். பாய்.